அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போ நம்ம கன்னி ராசி கன்னி லக்னத்திற்குரிய 2024ஆம் ஆண்டிற்கான ஜோதிட பலனை பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ராசி லக்னக்காரர்கள் இப்போ ஒரு ஏப்ரல் முன்னால் வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ இன்றைக்கி பார்த்திங்கும்போது சிலர் வந்து இந்த ராசி லக்னக்காரர்கள் வந்து வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், ஒரு சொத்து வாங்கணுங்கிற ஒரு சில ப்ராசஸ் எல்லாம் போய்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு முன்னால் ஆல்ரெடி ப்ராசஸில் இருந்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாலேயே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதை தாண்டிடுச்சுன்னா உங்களுக்கு அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு நடக்கவே நடக்காது. ஸோ ஆல்ரெடி இப்போ நீங்கள் வாங்குறதா இருந்தால் இப்போ ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாலேயே மார்ச்லேயே அந்த டயத்துக்குள்ளேயே வாங்கிக்கோங்க. வண்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நிலமோ சொத்தோ நீங்கள் வாங்குறதா இருந்தால் அதுக்கு முன்னாலேயே வாங்கிக்கோங்க. இது சிலருக்கு இருக்குது. ஆல்ரெடி ப்ராசஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அது நடந்துடும். இனிமே தான் நீங்கள் முயற்சி எடுக்க போகிறீங்கன்னா அந்த டயத்துக்குள்ளே வாங்குறதாக இருந்தால் வாங்கி கொள்ளுங்கள். ஏப்ரலுக்கு முன்பாக, ஏப்ரல் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. ஸோ இப்போ இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்களில் இந்த உத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் 1, 2, 3, 4, சித்திரை 1, 2 பாதங்கள் கொண்ட அன்பர்களுக்கு இப்போ நம்ம பலன்களை பார்க்கலாம். முதல்ல இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஆண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க இதே நிலைமை தான். என்ன செய்வாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆரோக்கியத்துக்கு நிறைய முயற்சிகள் எடுப்பாங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய வாக்கிங் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ன்றது கடகடன்னு இவங்க ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய மனிதர்களாக தான் இருப்பாங்க. அதே போல் சுயமரியாதைக்கு அதிகம் கொண்ட நபர்களாக இந்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. மரியாதை இல்லாத இடத்தில் ஒரு நிமிடம் கூட இருக்க மாட்டார்கள். ரெண்டாவது, இவங்க எதுலேயுமே ஒரு நிதானமான, ஒரு கண்ணியமான, ஒரு அதிகாரமான பேச்சுங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இவங்க எந்த ஒரு அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு வண்டி வாங்குறது இந்த நட்சத்திரக்காரர்கள் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், அந்த மாதிரி சில எண்ணங்கள்லாம் இருக்கும். அது கொஞ்சம் கவனத்தில் இந்த ஆண்டு முடிந்தவரை இந்த ஆண்டு அதை கொஞ்சம் பண்ணாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. எண்ணங்கள் வரும், ஆனால் அது வேண்டாம், கொஞ்சம் அதை தள்ளி போட்டுக்கலாம், இப்போதைக்கு வேண்டாம். அப்படி வாங்குறதாக இருந்தால் நான் சொன்ன ஏப்ரல் மாதத்திற்கு முன்பாக வாங்கிருங்க. ஏப்ரலுக்கு பிறகு தவிர்த்திடுங்கள், வேண்டாம், வேண்டவே வேண்டாம்.
அடுத்து இவர்களுக்கு இப்போ கன்னிராசியில் கன்னி லக்னக்காரர்கள் மனைவியாகவோ அல்லது கணவனாகவோ இருந்தீங்கன்னா, கணவராக இருந்தால் மனைவியுடனும் மனைவியாக இருந்தால் கணவருடனும் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள்ள சண்டை அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த லக்கணக்காரர்கள் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கணவனாக இருந்தீங்கனாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் உங்களுடைய பார்ட்னர் கூட பேசும் பொழுது, லைஃப் பார்ட்னருடைய பேசும் பொழுது, வாழ்க்கை துணையோடு பேசும் பொழுது கவனமாக, துணைவியாரோ துணைவரோடு பேசும் பொழுது கொஞ்சம் பேச்சில் கவனத்தோடு பேசுங்க. அவர்கள் உங்களை எதிரியாக நினைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிரியை போல் நடந்து கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களிடம் அன்பின் மூலியமாக அதை சமாளிங்கள், அதான் நல்லது. ஒருவேளை அவங்க காரசாரமாக பேசினாலும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக போயிடுங்க. நீங்கள் அமைதியாக போகாமல் இருக்காதீங்க. அவங்க உங்களை எப்படி பேசினாலும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக வார்த்தைகள் எதுவுமே விடாமல் அமைதியாக போயிடுங்க. அதுக்கான தன்மை இருக்குது. அதனால் அவங்க கொஞ்சம் வேகத்தில் பேசினாலும் கொஞ்சம் அமைதியாக சென்று விடுங்கள். அதே மாதிரி இவங்களுக்கு சந்தோஷம்னு நினச்சி ஏதாவது ஒரு விஷயத்தை போய் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டுறாதீங்க. அது உங்களுக்கு தீராத பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுடும். உங்களுடைய உயர்வு, நான் ஒரு இதுக்கு உங்களுக்கு பெரிய உயர்வை கொடுக்க போகுது, அது கொடுக்க போகுது, அப்படி இப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்திலையும் கொண்டு போய் மாட்டிக்காதீங்க. குறிப்பாக உங்களுடைய இந்த ராசி லக்கணக்காரர்கள் மூத்த சகோதரர் சகோதரிகளிடம் கொஞ்சம் கவனமாகவே நடந்து கொள்ளுங்கள். அவர்களோட உங்களுக்கு ஒரு எதிர்பாராத மிகப்பெரிய பிரச்சனை உங்களுக்குள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவர்கள் உங்களிடம் வந்து பிரச்சனை செய்யக்கூடிய தன்மை இருக்குது. அது சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளாகவும் இருக்கலாம், இல்லை வேறு சில காரணங்களாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் மூத்த சகோதரர் அல்லது சகோதரிகளால் உங்களுக்கு தீராத பிரச்சனை அப்படி இருக்குது. ஸோ அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. கொஞ்சம் அவர்களை கண்காணிங்கள். உங்கள் விஷயத்தில் அவங்க தலையிடாமல் பார்த்துக்கோங்க. அவங்க விஷயத்துலையும் நீங்கள் போய் மூக்க நுழைக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணி விலகிக்கோங்க. கொஞ்சம் தள்ளியே இந்த ஆண்டு அவங்கள தள்ளி இருந்து கவனித்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு உத்தமம். இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையில் போய் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இப்போ இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களும் ஒரு சிலருக்கு இதே போல் தன்மை ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களில் சிலருக்கு இதே போல் மூத்த சகோதரர்களால் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மனைவியையும் சண்டையிடுவதற்கான பொதுவாக இந்த வருடம் நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்கணும். அதுதான் உண்மை. இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களும் நிதானம் தேவை, நிதானமாக இருக்கணும். யார் உங்களிடம் எப்படி நடந்து கொண்டாலும் நீங்கள் நிதானத்தை கடைபிடித்து அமைதியாக செல்வதுங்கிறது தான் இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய விஷயம். அதே போல் வருமானம், இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்களை எடுத்துக்கிட்டோம்னா வருமானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சராசரியான வருமானம் தான் கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம்ங்கிறது இருக்காது. ஒரு சுமாரான வருமானம் தான் உங்களால் இந்த வருடம் ஈட்ட முடியும். வருமானம்ங்கிற விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் குடும்பத்தில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குடும்பத்தில் உங்களுக்கு சண்டை சச்சரவுகளுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகும். ஆனால் நீங்கள் அமைதியாக செல்வது தான் உங்களை இந்த வருடம் உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரே வழி. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல டென்ஷன் இருக்கும், நிறைய ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஒன்றும் கிடையாது, மன அமைதி வச்சுக்கோங்க. மன அமைதிக்கான தியான முறைகளெல்லாம் கற்றுக்கோங்க. மனம் உங்களுக்கு பிடித்த பாடல்களை கேட்பது, இந்த மாதிரி உங்கள் மனதை கண்ட்ரோலாக நிதானமாக வச்சுக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் நீங்கள் பழகிக்கொள்ளுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக மனம் சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்தணும். அவங்க தான் இந்த மனம் பிரச்சனைகளை வந்து ரொம்ப பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஸோ நீங்கள் இந்த மெடிடேஷன் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபடுத்தும். அதே போல் வேலைகளையும் வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு வரக்கூடிய ப்ரெஷரை தாங்கிக்கோங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், மென்டலி நீங்கள் தாங்கணும் அப்படின்னா மனம் கண்ட்ரோலாக இருக்கணும். கடகடன்னு யோசிக்கக்கூடாது, டக்குன்னு எது சொன்னாலும் ஹைப் ஆகாமல் நிதானமான மனநிலையில். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களை ஹைப் பண்ணுறது, உங்களை வந்து உங்களை கோபப்படுத்தக்கூடிய தூண்டக்கூடிய விதத்தில் தான் நிறைய சூழ்நிலைகள் உருவாகும். அதை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. முதல் உங்களை நீங்கள் மனநிலையை சமநிலையாக வச்சுக்கிறது தான் இந்த ஆண்டு உங்களுக்கான ஒரே முக்கியமான வேலை அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு. ஸோ வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில் எங்கேயும் பேசும் பொழுது கவனம் தேவை, வார்த்தைகளையும் கவனம் தேவை. அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். ஸோ பேசும் பொழுது கவனமாக பேசுங்கள். மற்றவர்கள் பேசினாலும் நீங்கள் அமைதியாக கவனம் நிதானமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கும் இதே தான், பேசும்போது கவனம் ரொம்ப. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் வந்து கோபத்தின் உச்சிக்கே போயிடுவாங்க. கோபத்தில் கொந்தளிக்கக்கூடியவங்க சித்திரை நட்சத்திரக்காரர்கள். ஸோ கண்ட்ரோல் பண்ணுங்கள், கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி கோபப்படாமல் நிதானமாக இருப்பது சித்திரை நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. இந்த கன்னிராசி கன்னி லக்கணத்தில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கோபத்தை குறைத்து அமைதியாக இருப்பது நல்லது. இல்லை என்றால் எதிர்பாராத ஒரு தீராத பிரச்சனையை குடும்பத்திலும் சந்திப்பார்கள். தங்களுடைய பேச்சின் மூலமாகவும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது.
ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னொன்று, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அமைதியாக இருங்க, நல்ல பிள்ளை நடந்துக்கோங்க, பேசும்போது கவனமாக பேசுங்க. நீங்கள் தேவையில்லாமல் வார்த்தையை விட்டால் உங்கள் வேலையே உங்களுக்கு பறிபோகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இந்த வேலையை விட்டுட்டு இந்த ஆண்டு வேறு வேலை தேடணும்னு நினைக்கிற அன்பராக இருந்தீர்கள் என்றால் சாமானியத்தில் வேலை கிடைக்காது. ஸோ இருக்கிற இடத்துலையே அமைதியாக என்ன நடந்தாலும் நிதானத்தை கடைபிடித்து வேலை செய்யுங்கள். அதுதான் உங்களுக்கான ஒரே வழி. அலைச்சல்கள் இருக்குங்க. இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் பயணங்களால் அழுத்தம் இருக்கும். நிறைய பயணங்கள் பண்ணுவாங்க. வேலை சார்ந்த அலைச்சல்கள்ங்கிறது இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு, கன்னிராசி கன்னிலக்கணத்தில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சார்ந்த அலைச்சல் நிறைய இருக்கும். இந்த மார்க்கெட்டிங் போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே அலைச்சல்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும், வேலையில் இருக்கும். தூக்கமின்மை பிரச்சனையும் வரும். ஸோ மனநிலையை சமநிலையாக வைத்து கொள்ளுங்கள். தாயுடன் சண்டையிடாது. முதல் முக்கியமான விஷயம், உங்கள் தாயிடம் சண்டையிடாதீர்கள். தாயோட கவனமாக, இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தாயோட சண்டை போடக்கூடிய தன்மை இருக்குது. தாய்கிட்ட போய் கோச்சிக்கிறது, சண்டை போடுறது, அவங்க உங்களை திட்டுனாலும் நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் பேசவே கூடாது. அவங்க அப்படி அவங்க உங்க கூட சண்டை போட்டால் நீங்கள் சண்டை போடக்கூடாது, அமைதியாக இருக்கணும். பொதுவாகவே நீங்கள் வார்த்தைகளில் நிதானம் தேவை. இந்த ஆண்டு கன்னிராசி கன்னி லக்னக்காரர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கிய வேலை அமைதியாக இருப்பது தான். பேச்சில் நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. கவனமாக இருங்கள், அன்பாக நடந்துக்கோங்க. ஒன்றும் கிடையாதுங்க. சொல்கிற போது என்னடா அப்படி சொல்ல அப்படின்னு நினைக்காதீங்க. சிம்பிள், அன்பாக பேசுங்க, அன்பாக நடந்துக்கோங்க. நல்லா உங்கள் மனதுக்கு பிடித்த பாட்டுகளுங்க, மனதுக்கு பிடித்த வீடியோவை பாருங்கள். யார் என்ன சொன்னாலும் அதற்கு பெரிய ரியாக்ஷன், அதை வந்து நம்ம உள்ளே எடுத்துக்கிட்டோம்னா தான் அதுக்கான ரியாக்ஷன். ஸோ அமைதியாக இருங்கள், உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்னொன்று, இந்த கன்னிராசி கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் நீல கலரையும் சிகப்பு கலரையும் தவிர்த்திடுங்கள். உடைகள் அணிவதில் நீல கலரும் சிகப்பு கலரும் முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. நீல கலரும் சிகப்பு கலரும் முடிந்தவரை, அதில் நீல கலரை கொஞ்சம் தவிர்த்துருங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. நீல கலரு, சிகப்பு கலரை கூடுமான வரை அணிய வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீல கலரையும் அணியாமல் இருப்பது ரொம்ப நல்லது. மற்ற கலர்களை பயன்படுத்திக்கோங்க. பச்சை கலர்களை பயன்படுத்துங்க, அது உங்களுக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், அதை பயன்படுத்திக்கலாம். அதே போல் எள்ளு கலந்த உணவுகளை தவிர்த்துருங்க, எள் உணவுகளை தவிர்த்துருங்க. எள்ளு உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே போல் வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான். எள்ளு உணவுகளை தவிர்ப்பதை தவிர வேறு அதுலேயே ஸ்வீட் இருக்கும். எள்ளு சாதம் அந்த மாதிரி உணவுகளை தவிர்த்துருங்க. ஸ்வீட்டும் சாப்பிட வேண்டாம். எள்ளு உருண்டை இந்த மாதிரி ஸ்வீட் இருக்கும், அதையும் தவிர்த்துருங்க. அது மாதிரி விஷயங்களையும் நீங்கள் செய்ய வேண்டாம். அதே போல் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து அவங்களும் அதே போல் சில கோயில் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நீங்கள் சூரிய பகவானை, நவக்கிரக சூரிய பகவானை வந்து வழிபடலாம். அது உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் சந்திர பகவானை வழிபாடு செய்வது நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே போல் சித்திரை நட்சத்திரக்காரர்களும் அதே போல் வழிபாடு செய்வது அவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருங்கள். அதே போல் இந்த உத்திரம் நட்சத்திரத்துக்குரிய தெய்வ காயத்ரி மந்திரங்கள், அஸ்தம் நட்சத்திரத்திற்குரிய தெய்வ காயத்ரி மந்திரங்கள், சித்திரை நட்சத்திரத்திற்குரிய தெய்வ காயத்ரி மந்திரங்கள் நம்ம சேனல்லையே தனித்தனி வீடியோவாக இருக்குது. அதில் உங்களுடைய நட்சத்திரம் எதுன்னு பார்த்து அதற்குரிய தெய்வ காயத்ரி மந்திரங்களை தெரிந்து தினமும் உபாசித்து நற்பலன்களை பெறுங்கள். கோயில்களுக்கு சென்று வழிபடுங்கள். நரசிம்மர் வழிபாடு சித்திரை நட்சத்திரக்காரர்கள் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது அவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். அதே போல் எல்லோரும் அந்த மந்திரங்களை உபாசித்து நற்பலன்களை பெறுங்கள். அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் முழு பலன்களை தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த காணொளியில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய விவரங்களை சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் அடுத்து துலாம் ராசி துலாம் லக்கண அன்பர்களுக்கான காணொளியில் காண்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சூழ்க. நன்றி.